அது மட்டும் எனக்கு உறுதியாக தெரியுது. எங்கிட்ட கடைசி வரை எங்கள் மைச்செட்டுக்காரர்களை வச்ச நான் வச்சுலே ஓட்ட போகிற நாடகத்தை.
மாப்பிள்ளைய அம்புட்டேன்.
ஆமாம், அப்படியா?
மாப்பிள்ளை மாப்பிள்ளை மாமா
ஆயா ஆத்தா வாத்தா.
ஆயா சோகப்பிரசமாயா.
இல்லை இல்லை, அதுக்கு வீடு இருட்டாக கிடந்திருக்கும் போல இருக்கு, இங்கிட்டு வந்துருச்சு.
ஆ
உட்காரு ஆத்தா, அப்படியே உட்கார், வேற வழி இல்லை. நீயும் படுத்துருவியா இல்லை உட்காந்துருப்பியா? உட்கார்ற சைஸே படுக்க போகிற மாதிரி தானே இருக்கு. சரி, இருந்தாலும் அவளை கூப்பிட்டு நந்தவனத்தில் பற்றி பேசுவோம். அடியே
அடி ஏ ஃபிகரு இல்ல முழு முழு ராணி.
அடியே, ஒரு காதல் கடிதம் விழிகள் போடும், உன்னை காணும் சபலம் வரக்கூடும். நீ பார்க்கும் பார்வை பூவாகும், புல் மீது வைக்கின்ற முள்ளாகும். கண்ணே உன் கண்பட்ட காயம் கை வைத்து ஆடாது நாளும் சொல்லாமல் கொள்ளாமல் மல்லாடும். உன்மேனி பூமேனி என் காதல் பூங்காவும். மணியோசை கலகல கலவென கவிதைகள் படிக்குது புது புது.
காற்று வீசு.
சில நேரம் சிறு சிறு சிறுவென சிறகுகள் விடுபட புது புது மேகம். இன்னும் தூக்கிட்டு பாரு.
ஏடோட்ட முண்டை ஏண்டி ஒரு உள்பாடை கட்டுறதால ஒரு பேண்ட் கிட்ட போடுறாள், என்ன இப்படி டவுசரோட?
உள்வாடெல்லாம் கட்ட மாட்டேன். உள்வாடை கட்டினா குலசாமிக்கு ஆகாது.
என்ன குலசாமிக்கு ஆகாது?
ஆமா, கடப்பாறை முனியனுக்கு. சரி, அதெல்லாம் கடந்து போட்டோம்.
ஆமா, நீ எங்க இருந்து வர்ற?
ஃபாரின்லேருந்து வெளிநாடு.
ஃபாரின்ல இருந்தா? வெளிநாடு?
ஆமா.
எந்த ஏரியா?
எந்த நாடுன்னு?
எந்த நாடு?
கீழே உலகம்.
கீழே அவ்வளவு ஃபாரின் ஆயிடுச்சா?
எஸ்.
ஓ சரி, நீ எப்படி வந்த?
எங்க அப்பா யார் தெரியுமா? ஏரோப்ளேன்ல
எங்க ஏரோப்ளேன்?
பின்னாடி மேயுது.
அது என்ன எரும மாடா மேயிறதுக்கு?
கண்டுபிடிச்சாடா, தண்ணியை வாங்கி கொடுத்துருக்கேன், மேய்ஞ்சிட்டு கிடக்கு. எங்கள் அப்பா பேர் என்ன தெரியுமா?
உங்க அப்பா பேர் என்ன?
வெதர் பண்ணி.
உங்க அம்மா பேரு?
மஞ்ச புஞ்ச.
ஏ கிறுக்கு இது மாதிரி பேசாதடி.
கிறுக்கு புஞ்ச யார் தெரியுமா?
யாரு?
எங்கள் சித்தப்பா.
ஏ கேன கொஞ்சம் தனமா பேசிட்டு இருக்க.
கேன புஞ்ச எங்கள் தாத்தா.
இல்லடி லூசு பூஞ்ச மாதிரி பேசிட்டு.
லூசு புஞ்ச எங்கள் தாய் மாமா.
லூசு புஞ்ச ஒரு தாய் மாமனா?
எஸ். முகர புஞ்ச.
இது என்ன கிறக புஞ்ச?
கிரகு வா, கிரகு புஞ்ச அது எங்கள் சித்தப்பா.
ஏ கிறக புஞ்ச சித்தப்பாவா?
எஸ்.
இதெல்லாம் தேவை புஞ்ச.
தேவை புஞ்ச எங்கள் சித்தி. இங்கே வா, என் ஃபேமிலியை உனக்கு தெரிஞ்சு வச்சுருக்கேன். I like வென புஞ்ச.
இதே வென புஞ்ச.
ஏ இங்கே வாடி, வென புஞ்ச யார் தெரியுமா?
யாரு?
என் ஃப்ரெண்டு, நண்பன். அவனோட வெறும் வினையாகவே இருக்கும்.
ஓ
முகர புஞ்சன்னு ஒன்று இருக்குது.
ஏ மோர புஞ்சையா?
அது யார் தெரியுமா?
யாரு?
அது என் ஃப்ரெண்டோட பொண்டாட்டி. அது மூஞ்ச பார்த்தா டீ கூட குடிக்க மாட்டாங்க.
ஆ
சரி, நீ வேலை அழகா இருக்கே, உன் புஞ்ச பேர் என்ன?
ம் ஆ.
இது உன் பேர் என்னடி?
ஏய், என் பேர் ராணி.
அப்படியா?
ம்.
ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன?
எங்க அப்பா எங்க
நீ ஒன்றும் அவ்வளோ சோகமா உட்காந்து நாடகம் பார்க்க வேணாம், நீ வீட்டுக்கு போ. இவ்வளோ வருத்தப்பட்டு நீ நாடகம் பார்க்க வேணாம். ஆத்தே
தேடுறாப்புல உட்காந்துட்டாப்புல அந்த இடம். அவ்வளோதான்டா. அவ்வளோ
அப்பா நீ வீட்டுக்கு போடா, ஏன்டா அப்படி அவ்வளோ சிரமப்பட்டு எங்களை நீ பார்க்கணும்னு அவசியம்.
இரு இரு இரு, அவன் பார்க்குறேன் என்ன பப்புன்னு இப்போதான் வந்திருக்கான். ஹாய் டார்லிங், ஏன்டா அப்படி முறைச்சிட்டு பார்க்குற?
போடா மொளை போடா, எனக்கு தூக்கம் வருது, நீ ஏன்டா போட்டு உயிரை வாங்குற?
அவன் பார்க்குறான். வாங்கடா வாடா. சகாதேவன், மகாதேவன், குருள் தேவன் வந்துட்டாங்க 3 பேர். நல்லா உட்காந்துட்டீங்களா? இவன் 3 பேர் பார்க்குறாங்க. முகர குஞ்சு நல்லா இருக்காடா?
ஏய்
காஞ்சனா மியூசிக்கா? சரி விடு, அதெல்லாம் கடந்துட்டு போட்டோம். அப்பா நம்பிராஜன், எங்களுக்கு ஒரு வரலாறு இருக்குடி.
என்னடி?
என் வரலாறு என்ன தெரியுமா?
ஆமா, உங்க வீட்டுல யாராவது காணாம போயிட்டா எப்படி பண்ணுவீங்க? என்ன பண்ணி கண்டுபிடிப்பீங்க?
அது எதாவது சொல்லி கண்டுபிடிச்சுக்குவோம். என் வரலாறு தெரியுமா?
உன் வரலாறு என்ன?
எங்க அப்பாவுக்கு எங்க அம்மாவுக்கு ரொம்ப நாளா கல்யாணமே ஆகாம இருந்துச்சு.
ஏன்
ஏன்னா எங்க அப்பாவும் அம்மாவும் லவ் மேரேஜ்.
லவ் மேரேஜா?
எங்க அம்மா மஞ்ச புஞ்சியை எங்க அப்பா வெதர் பண்ணி வெறித்தனமா லவ் பண்ணாரு.
ஓ,
ஏன்னா எங்க அம்மா ஃபாரின், வெளிநாடு, கீழே வளவு.
வெளிநாடு, கீழே வளவு. ஏய்,
அங்க இருக்கிற எங்க அப்பா அவரோட கிராமத்துல இருந்து பார்க்க வருவார்.
உங்க அப்பா கிராமம் என்ன ஊரு?
கிராமம்னா சிங்கப்பூர், மலேசியா பக்கம். அந்த கிராமத்துல இருந்து மாட்டு வண்டியில இருந்து பார்ப்பாரு.
மாட்டு வண்டியில.
எங்க அம்மா
சிங்கப்பூர்ல இருந்து மாட்டு வண்டியில இருந்து இங்க ஃபாரின்ல வந்து பாப்பாரு.
ராணி. எங்க அம்மாவோட காதலும் எங்க அப்பாவோட காதலும் ரொம்ப தீவிரமா வளர்ந்ததுனால இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு சொல்லி கல்யாணத்துல கொண்டு போய் நிப்பாட்டுவோம்னு சொல்லி நேரா எங்க தாத்தா கேனக்குஞ்சியை போய் பார்க்க போனாங்க.
ஆ.
ஆனா எங்க பாட்டி கிறுக்கு புஞ்சைக்கு இந்த கல்யாணம் பிடிக்கல.
ஏய், கிறுக்கு புஞ்சையா?
உடனே என் தாய் மாமா லூசு புஞ்ச வந்தான். என்ன தெரியுமா சொன்னாரு?
என்ன?
கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னாரு.
ஆ.
ஆனா எங்க சித்தப்பா முகர புஞ்ச வந்து காப்பாத்திட்டாரு.
எப்படி?
காலில் விழுந்து அப்படி இப்படி கல்யாணம் பண்ணி சரியா 3 மாசத்துல நான் பிறந்துட்டேன்.
ஆ. ஆ.
ஆமா, அதான் எதுக்குன்னு தெரியல, பிறந்துட்டேன். பிறந்த வாக்கில பாரு, எங்க அப்பா நம்பிராஜன் தத்து எடுத்து வளர்த்து இப்ப என்னை கொண்டு வந்து இங்க விட்டுருக்காரு.
ஆ.
நம்மள காவலுக்கு வந்துட்டோம். இடத்துக்கு தலைவி வள்ளியம்மா பார்க்கணும்னா உடனடியாக வள்ளியம்மாக்கு ஒரு அலாரம் அழைப்பு கொடுக்கணும்.
ஆ, எப்படி?
அலாரம் கொடுப்போமா?
ஆ. ஏய், குடுகுடுப்பை வாடிக்கிறது தெரியுதா?
குடுகுடுப்பு அலாரம்டி.
ஏ
அம்மா வள்ளியம்மா நீங்க வாங்க அம்மா. யாரு பாட்டா?
வந்தாய் 100 வயது எங்கே வந்தாய் ஆசை மனது நூறு நிலாவை மனதிலாக்கி பாவை, ஆயிரம் மலரை ஒரு மலராக்கி பாவை. பன்னிராக மனாக விளையாடவோ, பன்னிராக மனாக பண்பாடவோ, மாலை நேரம் உறவாடவோ, மாலை நேரம் உறவாடவோ. நீல கண்ணாடி கண்ணம் கண்டு இது பல்லோடு கண்ணம் கண்டு, நீல கண்ணாடி கண்ணம் கண்டு, கண்ணோடு கண்ணம் கண்டு, சிந்தாமல் கொள்ளாமல் வந்தம்மா, வந்து தேனோடை பாய்கின்ற சொத்தம்மா, அது சிந்தாமல் கொள்ளாமல் உந்தன் தோளோடு அள்ளிக் கொள்ளும் முல்லை, கிளி தோளோடு பின்னிக் கொள்ளும் முல்லை, உந்தன் நெஞ்சென்ற பஞ்சத்தில் சந்தித்தேன், உன்னை கை கொண்டு ஒரு நாள் சந்தித்தேன், உந்தன் நெஞ்சென்ற பஞ்சத்தில் சந்தித்தேன், உன்னை கை கொண்டு ஒரு நாளை சந்தித்தேன். நினைத்தேன் வந்தாய் நூறு வயது, கேட்டேன் தந்தாய் ஆசை மனது. ஈடை மேலாது செல்ல செல்லாக, இனி மேலாது மூடிக்கொள். இடை மேலாது செல்ல செல்லாக, இனி மேலாது மூடிக்கொள். இந்த பூமேனி காணாத கண்ணென்ன, சொல்லி தீராத இன்பங்கள் என்னென்ன, சின்ன பூமேனி காணாத கண்ணென்ன, சொல்லி தீராத இன்பங்கள் என்னென்ன. ஓ ஓ.
நூறு நிலாவை ஒரு நிலவாக்கி பாவை என்று ஆயிரம் மலரை ஒரு மலராக்கி பாவை என்று கண்மீராக மாறாக என்றாடவோ, கண்மீராக மாறாக பண்பாடவோ, மாலை நேரம் உறவாடவோ, மாலை நேரம் உறவாடவோ. ஆமா, இப்போ ஒரு
பறவையெல்லாம் வரட்டிடுவோமா?
அம்மா வணக்கம்மா, வணக்கம்மா, வணக்கம்மா. அம்மா வணக்கம். ஏன் அம்மா வணக்கம்மா.
யாரடி 16 பெற்று பெருவான வளரும்.
அம்மா வணக்கம்மா. அப்பா சொன்னாரு வள்ளுக்காவ
அதுக்கு என்ன காவலுக்கு இப்படியாடி வருவ?
உங்களை யாரும் தெரியலையா?
யாருன்னு தெரியலையே.
உங்க அம்மா தாம்மா. நங்கே போயிடி.
அது என்ன இப்படி வந்திருக்காள்? அரையும் குறையுமா?
ஆத்தாடி பாவாட காத்தாட அடி போவேண்டி கூத்தாட கூத்தாட துடிக்குது ரோசானா போயிடு சொல்லிவிட்டேன்.
ஏண்டி பொம்பளை பிள்ளை வந்து அடக்கம் எடுக்க வேணாமா?
அம்மா என்ன ஆல்ரவுண்டுக்கார மச்சான் கூப்பிடுறாப்லம்மா. என்னம்மா இது என்னடா பாக்குற? ஏண்டா உனக்கு இதுல என்னடா தெரியுது? பச்சை வந்து புழு வந்துதா? கம்முனு கடை. அம்மா தங்கச்சி நான் தான் வள்ளி.
நாங்க பறவை விரட்ட போறோம்.
ஏய், நீ பச்சை கலர் பந்து.
இப்படி அரையும் குறையுமா வந்திருக்கு, என்னடி பண்ண போற?
தங்கச்சி நான் தான் உன் அண்ணன் வீரத்தேவன்டா.
அண்ணனா? எனக்கு அண்ணனை பத்தி எனக்கு தெரியும்.
அம்மா அம்மா, உங்க அண்ணன் பச்சை கலர் பந்து வச்சிருக்காரு.
கண்டுபிடிச்சிட்டியா?
எங்க அண்ணன் இல்ல, நான் நம்ப மாட்டேன். இல்ல இல்ல, எங்க அண்ணன் இல்ல. ஆலோலம் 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 ஆலோலமே ஆலோலம் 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 ஆலோலமே ஆலோலம். இவ்வளவு நேரம் விளையாட்டா இருந்தா இனிமேல் வினயமா இருந்தாதான் காவலை சிறப்பா பார்க்க முடியும்.
ஆமாங்கம்மா. சரிங்கம்மா,
நான் மேல நின்று பாக்குறேன், நீங்க கீழே நின்று காவல் பாருங்க.
கண்டிப்பா பாக்குறேங்கம்மா.
வணக்கத்துக்குரிய பெரியவர் வந்தால் தகுந்த மரியாதை கொடுத்து என்னிடம் வந்து சொல்லணும்.
யாராவது வந்தாங்கன்னா கண்டிப்பாக. சோ.